ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.
அண்மை செய்தி. போலி ஆதார் கார்டுகளை காண்பித்து நாடாளுமன்றத்திற்குள் நுழைய முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் கூற கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூவர் யார்? மேலும் அவர்கள் போலி ஆவணங்களை காட்டி நுழைவதற்கான முக்கிய காரணம் என்ன?
வணக்கம். நாடாளுமன்றத்திற்குள் போலி ஆதார் கார்டுகளை காண்பித்து நுழைய முயன்ற மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். இந்த சம்பவம் நடைபெற்றது கடந்த ஜூன் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று. நாடாளுமன்றத்தில் உள்ள மூன்றாம் நுழைவாயில் முன்பு ஏராளமானவர்கள் உள்ளே செல்வதற்காக காத்துக் கொண்டிருந்தனர். அப்போது மூன்று பேர் தங்களுடைய ஆதார் கார்டுகளை காண்பித்து உள்ளே செல்ல முயற்சித்துள்ளனர். எப்போதுமே சிஎஸ்எஃப் வீரர்கள் யார் உள்ளே செல்ல போகிறார்களோ அவர்களை பரிசோதித்த பின்னர் தான் அவர்களை அனுமதிப்பார்கள். அப்படி அவர்களை பரிசோதிக்கும் போது அவர்கள் ஆதார் கார்டுகளை கார்டுகளை காண்பித்துள்ளனர். அந்த ஆதார் கார்டுகளை பார்த்தபோது சிஎஸ்எஃப் வீரர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து அவர்களை தனியாக அழைத்து சென்று விசாரணை செய்த போது அந்த ஆதார் கார்டு போலியாக தயாரிக்கப்பட்டது என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த அவர்களிடம் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட அந்த விசாரணையில் அவர்களுடைய பெயர் காசிம், மோனிஸ், சோயப் என்பது தெரிய வந்திருக்கிறது. புதிய நாடாளுமன்றத்தில் தற்போது சில கட்டுமானங்கள் நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு லாஞ்ச் வசதியை செய்து கொடுப்பதற்காக கட்டுமான நிறுவனம் ஒன்று அந்த பணியை செய்து வருகின்றது. டிவி ப்ராஜெக்ட் என்ற அந்த நிறுவனம் நிறுவனம் வேலைக்கு இவர்களை பணியமர்த்தி இருப்பதாக கூறப்படுகின்றது. அந்த டிவி ப்ராஜெக்ட் என்கிற அந்த நிறுவனம் தான் இவர்கள் மூவரையும் வேலைக்கு அமர்த்தி இருக்கிறது. இருப்பினும் இதன் பின்னால் வேறு ஏதேனும் சதிவேலை இருக்கிறதா என்கிற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகின்றது. சிஎஸ்எஃப் வீரர் பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் இவர்களின் மீது பல்வேறு தண்டனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. குறிப்பாக ஏமாற்றுதல், ஆள்மாறாட்டம், குற்றச்சதி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. ஏற்கனவே கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மக்களவையின் பார்வையாளர் மாடத்திலிருந்து மூன்று பேர் உள்ளே குதித்து வண்ண புகை குப்பிகளை வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாடாளுமன்றத்தில் பெரிய பாதுகாப்பு குளறுபடி ஏற்பட்டதாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்த நிலையில் நாடாளுமன்ற பாதுகாப்பை டெல்லி காவல்துறையிடமிருந்து சிஎஸ்எஃப் பெற்றுக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இந்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய மீண்டும் ஒரு பாதுகாப்பு குளறுபடி சம்பவம் தவிர்க்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ALADIPATTIYAN அல்வா கடை மற்றும் பாரம்பரிய உணவகம். ஹெல்தி அண்ட் டேஸ்டியா சாப்பிட ஆலடிப்பட்டியான் வாங்க. சென்னை முழுவதும் ஐம்பதற்கும் மேற்பட்ட கடைகளுடன்.